அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தங்கம் விலை சவரன் ரூபாய் 90,000 உயர்ந்திருக்கிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 560 இன்று உயர்ந்திருக்கிறது. அதை அண்மை செய்தியாக தற்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 560 உயர்ந்து ஒரு சவரன் தற்பொழுது 90,000க்கு விற்கப்படுகிறது. அண்மை செய்தியை தற்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் லாவண்யா வழங்கிட கேட்கலாம். லாவண்யா, வணக்கம். சமீப காலமாக தங்கத்தின் விலை ஏறி இறங்கி வந்த நிலையில் இன்று ரூபாய் 560 தங்கம் விலை ஒரு கிராமுக்கு உயர்ந்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல் என்ன லாவண்யா?
வணக்கம். தங்கத்தினுடைய விலை இன்று உயர்ந்து காணப்படுகிறது. ஒரு கிராம் தங்கம் 11,250 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சவரன் 90,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை சவரனுக்கு ரூபாய் 560 உயர்ந்து காணப்படுகிறது. வெள்ளி விலை கிராமுக்கு ஒரு ரூபாய் உயர்ந்து 164 ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளியானது விற்பனை செய்யப்படுகிறது. சமீப காலமாக தங்க நகைகளினுடைய விலை ஏற்ற இறக்கமாக இருக்கிறது. அதிலும் கடந்த சில நாட்களாக தங்க நகைகளினுடைய விலை சற்று குறைந்து காணப்பட்டது. ஏனென்றால் சர்வதேச பங்குச்சந்தையில் ஏற்பட்ட அந்த மாற்றத்தின் காரணமாக தங்க நகைகளினுடைய விலையில் சற்று மாற்றுதல் ஏற்பட்டது. இருப்பினும் இனிவரும் காலங்களில் தங்க நகைகளினுடைய மதிப்பு குறையுமா, அதாவது விலை குறையுமா என்று கேட்டால் கேள்விக்குறித்தான் என்று கூறியிருந்தோம். அந்த வகையிலே தற்பொழுது தங்க நகைகளினுடைய விலையானது சற்று உயர்ந்திருக்கிறது. தொடர்ந்து இனிவரும் காலங்களிலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தங்க நகை வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். போர் பதற்றங்கள், அதே போல அமெரிக்காவினுடைய புதிய வரி விதிப்பு கொள்கை, மேலும் தங்கத்தின் மீதான அதிகமான நாட்டம் போன்ற பல்வேறு காரணிகள் தங்க நகைகளினுடைய விலை உயர்வுக்கு காரணமாக அமைகிறது. குறிப்பாக இந்தியா போன்ற நாடுகளில் விசேஷ தினங்களில், அதே போல திருமண விழா போன்ற பல்வேறு சுபமுகூர்த்த விழா காலங்களில் தங்க நகைகளை வாங்குவதில் பொதுமக்கள் ஆர்வம் காட்டுகின்றனர். அந்த வகையிலே தங்க நகைகளினுடைய விலை உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மேலும் தங்கம் என்பது பொதுமக்களை பொறுத்தவரை ஒரு ஆடம்பர பொருளாக பார்க்கப்படுவதில்லை, அது ஒரு முதலீடாக பார்க்கப்படுகிறது. ஏதாவது ஆபத்து காலங்களில் அடகு வைத்தாவது பொருளை ஈட்டிக் கொள்ளலாம் என்ற ஒரு நம்பிக்கையினுடைய வெளிப்பாடாகத்தான் தங்க நகைகள் இருக்கிறது. மேலும் தங்க நகைகளை பொறுத்தவரை சமூக, பொருளாதார, கலாச்சார ரீதியாகவே மக்களோடு இணைந்திருக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுவதன் காரணமாக நாளுக்கு நாள் தங்கத்தின் மீதான அதனுடைய மதிப்பு மீதான நாட்டமானது அதிகரித்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த வகையிலே இன்று தங்கத்தினுடைய விலையானது சற்று உயர்ந்து காணப்படுகிறது. ஒரு புறம் தங்க நகைகளினுடைய விலை உயர்வு என்பது பொதுமக்கள் மத்தியிலே சிறு சலசலப்பை ஏற்படுத்தி இருந்தாலும், மறுபுறம் தங்க நகைகளில் முதலீடு செய்தவர்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயமாக இருக்கிறது. பிரியா.
கூடுதல் தகவலுக்கு நன்றி லாவண்யா.